இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
SPR City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Karur Lok Sabha தொகுதிக்குட்பட்ட திருச்சி மணப்பாறையில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை ஆதரித்து பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் பிரச்சாரம் செய்தார்.
குறிப்பாக ஒரு 10 ஆண்டுகளாக பாரதிய ஜனதா என்கின்ற பெயரில் ஒரு பாசிச அரசாங்கம் எப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2014 நாம வாங்கின கேஸ் சிலிண்டர் விலை 400 ரூபானா இன்னைக்கு 1200 ரூபா. அவர் சொல்றாரு மோடி, இந்த ஆண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் 100 ரூபாய் குறைக்கிறேன் என்று சொன்னார். ஏன் ஒவ்வொரு வருஷமும் மகளிர் தினம் வரலையா? இப்பதான் மகளிர் தினம் உங்க கண்ணுக்கே தெரியுதா? தேர்தல் வரும் பொழுது மகளிர் தினம் மட்டுமல்ல, மோடி அந்த ஆட்சி கட்டில உட்கார்ந்துங்கிறதுக்காக கிழவிகள் தினத்தை கூட அவர் கொண்டாடுவார். எல்லா கிழவிகளுக்கும் நான் பாக்கும் வெத்தலையும் இலவசமா தரேன்னு கூட அவர் சொல்லுவாரு. ஏன்னா அவர் எப்படியாச்சும் அந்த ஆட்சி கட்டில உட்கார்ந்துருங்க அந்த வெறியில் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாமெல்லாம் அண்ணன் தம்பி உறவோடு, கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அனைவரும் அண்ணன் தம்பி உறவோடு பழகக்கூடிய நம்ம எல்லாம் பிரித்தாளுகின்ற அந்த சூழ்ச்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது பாரதிய ஜனதா. ஆக அவர்களை, அந்த பாசிச பாரதிய ஜனதாவை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பு சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தோம் என்கிற அந்த பெருமையை எங்களது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு நீங்கள் பெற்றுத் தர வேண்டும்.